ஓம் நம சிவாய.
நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என நாடி வந்த கோழி என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடனே. உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீ spiritual Jothidam Tv நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் ஜனவரி இருபத்தி ஒம்பது முதல் பிப்ரவரி நான்காம் தேதி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. இந்த வாரம் முழுவதும் தேய்பிறை நாட்களே. மேஷ ராசி காலபுருஷனுக்கு முதல் ராசி, அஸ்வினி பரணி கார்த்திகை முதல் பாதம் உள்ளடக்கியது. இந்த மேஷ ராசியினுடைய அதிபதி செவ்வாய் பகவான் தனுசுவில் அமர்ந்திருக்கிறார். தனுசுவின் அதிபதி குரு பகவான் மேஷ ராசியில் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறார்கள். அதோடு மட்டுமல்ல, செவ்வாயை குரு பார்க்கிறார். ராசிநாதன் நல்ல நிலையில் இருப்பதால் இந்த வார கிரகங்கள் இந்த மேஷ ராசிக்கு அற்புதமான பலன்களை வாரி வழங்கப் போகிறது. அதோடு மட்டுமல்ல, குரு பார்வை கோடி நன்மையை தரக்கூடிய நிலை. சனி பகவான் பத்து பதினொன்றுக்குடையவன் பதினோராம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். மிக மிக உன்னதமான ஒரு சூழல், ஒரு திருப்பு முனை ஏற்பட்டு இந்த மேஷ ராசியில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு காலகட்டமாக இந்த வாரம் விளங்கப் போகிறது என்று சொன்னால் மிகையாகாது. இருந்த போதிலும் செவ்வாய் நாலாம் பார்வையாக பனிரெண்டாம் இடத்தை பார்ப்பதால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கலாம். வண்டி வாகனங்களில் போகும்போது கொஞ்சம் ஸ்லிப்பாக வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, எச்சரிக்கையாக செல்லுங்கள். மற்றபடி உங்களுக்கு முயற்சி ஸ்தானத்தை ராசிநாதன் பார்க்கிறார். மிக மிக அற்புதம். எடுக்கின்ற சின்ன முயற்சியாக இருந்தாலும் பெரிய வெற்றியை பெறும். நாலாம் இடத்தை பார்ப்பதால் சொத்து பத்துக்கள் விற்பது வாங்குவது தொடர்பில் இருக்கும் அன்பர்களுக்கு நல்லதே நடக்கும். ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள், ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிடக் கலைஞர்கள், இடம் வாங்கி விற்கக்கூடிய அன்பர்கள், இவங்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். விவசாயம் விவசாயம் சார்ந்த பணியாளர்கள், அதாவது களை எடுக்கிறவங்க, நாற்று நடுறவங்க, அறுவடை அறுக்கிறவங்க, உரம் போடுறவங்க, இது மட்டும் இல்லைங்க, கட்டிட பணியாளர்கள், சிற்றாள் வேலை, பெரியாள் வேலை, மேஸ்திரி, கம்பி கட்டும் பணியாளர்கள், இவங்களுக்கெல்லாம் கூட ஒரு அற்புதமான ஒரு வாரமாக இது விளங்கப் போகிறது. நெல் மற்றும் தானிய கொள்முதல் செய்யும் அரசு மற்றும் தனியார் நிறுவனங்களில் பணிபுரிபவர்கள், மருந்து கம்பெனிகள் வைத்திருக்கும் அன்பர்கள், அதில் பணியாற்றக்கூடியவர்கள், மெடிக்கல் ஷாப்ஸ், மெடிக்கல் சம்பந்தப்பட்ட நிலையில் பணியாற்றுபவர்கள் எல்லோருக்குமே இந்த காலகட்டம் அற்புதமாக இருக்க போகிறது. குலதெய்வத்தின் அனுகிரகத்தால் நீங்கள் தொட்டதெல்லாம் தொடங்கப் போகிறது. நீண்ட நாள் கனவு நிறைவேறப் போகிறது. ரேஸ், சீட்டாட்டம், லாட்ரி, ஸ்பெக்குலேஷன் போன்ற இனங்களில் பணிபுரியும் அன்பர்கள், ஷேர் மார்க்கெட்டு உள்பட எல்லோருக்கும் இந்த வாரம் மிக சந்தோஷமாக இருக்கும். நீங்கள் நினைத்ததை சாதிக்க முடியும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேறு கிடைக்கும். குலதெய்வத்தின் அனுகிரகத்தால் தொட்டதெல்லாம் தொடங்கப் போகிறது. கணவன் மனைவி ஒற்றுமை, சந்தோஷம், குதூகலம் ஏற்பட போகிறது. நண்பர்களால் ஆதாயம். வேலை பார்க்குற இடம், தொழில் பண்ணுற இடம், உத்தியோகம் பார்க்குற இடம், எல்லா இடத்துலையும் உங்களுக்கு ஆதரவு பெருகப் போகிறது என்று சொன்னால் மிகையாகாது. ஆறாம் இடத்தில் இருக்கும் கேது பகவான் உங்களை வெற்றி பெறச் செய்ய போகிறார். எதிரிகளை வெல்லப் போகிறார். கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்குன்னு இருந்தால் அதில் ச உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரும். சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள். போட்டி பந்தயம், ஒரு அதாவது ஒரு எக்ஸாம் எழுதுறீங்க, அந்த எக்ஸாமில் நீங்கள் கண்டிப்பாக தேர்ச்சி பெற முடியும். இல்லை ஸ்போர்ட்ஸில் கலந்துக்கிறீங்க, நீங்கள் கண்டிப்பாக வெற்றி பெற முடியும் அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் எட்டாம் இடத்தை செவ்வாய் பார்ப்பதால் தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. ஒரு சில இடர்பாடுகள், இன்னல்கள் வரலாம். விழிப்புணர்ச்சியோடு இருக்கணும். ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானத்தில் ராசிநாதன் அமர்ந்து பாக்கியாதிபதி பார்வையில் இருப்பது என்பது பாக்கிய நிறைவுகளை பெறக்கூடிய ஒரு வாரம். வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு அனுகூலத்தை தரும். உயர்கல்விக்காக சென்றாலும் சரி, உத்தியோகத்திற்கு சென்றாலும் சரி, இல்லை சொந்த தொழிலுக்காக சென்றாலும் சரி, நீங்கள் எதற்காக சென்றாலும் அதை சாதிக்கக்கூடிய ஒரு வல்லமை கண்டிப்பாக இருக்கிறது. காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள், கடைநிலை ஊழியர்கள், இன்னும் பிற அரசு ஊழியர்கள், தனியார் துறையில் பணியாற்றக்கூட வேலை வேலை பார்க்கக்கூடிய அன்பர்கள், சுக்கிரனுடைய ஆதிக்கம் கலைத்துறையில் பணிபுரியும் அன்பர்கள், சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடியவர்கள், இவங்களுக்கெல்லாம் கூட சரி, அரசு கருவூலம், வங்கி, இன்சூரன்ஸு, ஃபைனான்ஸு போன்ற பிரிவில் பணியாற்றுபவர்கள் மிக மிக உன்னதமான ஒரு காலகட்டம். கல்வி நிறுவனங்கள், கல்விக்கூடங்கள், கல்வியாளர்கள், கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள், இவங்களுக்கெல்லாம் கூட இந்த வாரம் மிக ச உன்னதமான ஒரு வாரம். சின்ன லேத் ஃபேக்டரியிலேருந்து பெரிய கம்பெனி வரைக்கும் பணியாற்றக்கூடிய பணியாளர்களுக்கு மிக திவ்யமாக வேலை பார்த்து ரொம்ப சந்தோஷமாக சம்பாத்தியம் பண்ணக்கூடிய அற்புதமான ஒரு வாரம். நிலக்கரி சுரங்கம், பெட்ரோலியம் ப்ராடக்ட் போன்ற பிரிவில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு கூட ஒரு அற்புதமான ஒரு வாரமாக இது விளங்கப் போகிறது என்று சொன்னால் மிகையாகாது. ஒரு சிலர் டிராவல் ஏஜென்சி வச்சுருப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் கூட நல்ல அற்புதமான ஒரு திருப்பு முனை ஏற்படுத்தும். வெளியூர், ஏன்னா ட்ராவல் ஏஜென்சின்னா பன்னெண்டில் ராகு இருக்கார். வெளியூர், வெளிநாடு, வெளிநாட்டு பயணம் உங்களுக்கு ஆதாயத்தை தரும். உங்களுடைய ஜனனகால தசாபுத்தி இப்போ வெளி வெளிநாடு போகணும்னு ஒரு அமைப்பு இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் போகக்கூடிய ஒரு நிலை நிச்சயமாக இந்த ராகு பகவானும் குரு பகவானும் ஏற்படுத்தி தருவார்கள். மூணு நாலு இந்த ரெண்டு தேதிகள் சந்திராஷ்டம நாட்களாக வருவதால் மிகுந்த எச்சரிக்கையோடு இருங்க. கேஷ் டிரான்சாக்ஷன் வச்சுக்காதீங்க. வண்டி வாகனங்களில் செல்லாதீர்கள். இரவு பிரயாணத்தை தவிர்த்து கொள்ளுங்கள். மற்றபடி தொழில் அற்புதமாக செல்லும். நீங்கள் கேட்குற இடத்துல கடனை வாங்கி தொழிலை இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுங்கள். ரெட்டிப்பு வருமானம் வரும். உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கு சலுகைகள் அனைத்தும் கிடைக்கும். அது டெக்னிக்கலாக இருக்கலாம், இல்லை வந்து நான் டெக்னிக்கலாக இருந்தாலும் சரி, உங்களை பொறுத்தவரையிலையும் அற்புதமான ஒரு காலகட்டம். நல்ல ஃப்ளரிஷ் ஆகும், சலுகைகள் கிடைக்கும், முன்னேற்றம் இருக்கும். ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட் எதிர்பார்த்து காத்திருக்கிறவங்களுக்கு, ட்ரான்ஸ்ஃபர் எதிர்பார்த்து காத்திருக்கிறவங்களுக்கு, இவங்க எல்லாருக்கும் சிறப்பாக இருக்கும். தாயினுடைய நிலை சிறப்பாக இருக்கும். தந்தையினுடைய சமூகத்தில் அவருக்கு பேரு புகழ் அந்தஸ்து உயரக்கூடிய ஒரு நிலை, பிள்ளைகளால் பெருமிதம் கொள்ளக்கூடிய உன்னதமான ஒரு காலகட்டம். வருமானம் இரட்டிப்பாகும், செலவினங்கள் ஒரு பங்கு தான் இருக்கும். அதை மிஞ்சி உங்களுக்கு வங்கியில் சேமிப்பு தங்கக்கூடிய ஒரு உன்னதமான காலகட்டம். முருகப்பெருமானை வணங்குங்கள், கந்தசஷ்டி கவசம் சொல்லுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது.